Hello friends, rohit sharma வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை வந்து காட்டினா மட்டும்தான் இந்த பிங்க் பால் டெஸ்ட் அப்படிங்கிறதுல வந்து இந்தியா வந்து ஜெயிக்க முடியும். அதுவும் அவரும் வந்து இடம் மாற்றி ஆடுறாரு. இதனால வந்து இந்திய அணிக்கு வந்து கடுமையான சிக்கல் வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி cricket விமர்சகர்கள், முன்னாள் வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலிய மண்ணில் இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து ஒரு டே நைட் மேட்சாக பிங்க் பால் டெஸ்ட்டாக வந்து நடக்க போகுது. பிசிசிஐ தரப்புலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா கடந்த சில வருஷங்களாகவே வந்து இந்த பகலிரவு டெஸ்ட் போட்டியை நடத்துறதுல பெரிய ஆர்வம் வந்து அவங்க வந்து காட்டினது கிடையாது. பிசிசிஐ செயலாளராக இருந்த ஜெய்ஷாவே பார்த்தீங்கன்னா பிங்க் பால் டெஸ்ட்டை தீவிரமாக நம்மளால் வந்து அணுக முடியாது அப்படிங்கிற மாதிரி நேரடியாக வந்து கூறி வந்தார். ஏன்னா வந்து கிரிக்கெட்டர்ஸ் வந்து வருவாங்க, நைட்டு முழுக்க 12 1 மணி வரைக்கும் அவங்க ஆடுறாங்க, அதுக்கப்புறம் சேஃபாக அவங்க வந்து ஹோட்டலுக்கு போயிடுவாங்க. பட் வந்து ஒருவேளை ஃபேன்ஸ் வந்து பார்க்க வராங்கன்னா அவங்க மிட் நைட்டில் என்ன பண்ண முடியும்? அதனால வந்து இந்தியா வந்து பெருசாக இந்த டே நைட் டெஸ்ட் மேட்ச்சில் ஆர்வம் வந்து காட்டினது வந்து கிடையாது. அதிக அளவில் இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கிடையாது. அந்த மாதிரி சூழலில் தான் அடிலைடு கிரவுண்டில் வந்து நமக்கு வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்குது. இப்போ இதே மாதிரி வந்து கடந்த முறை நடந்த அடிலையில் நடந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் தான் இந்தியா வந்து 36 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் திரும்ப வந்து நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம வீரர்களும் வந்து தெளிவாக இருக்காங்க, ரசிகர்களும் வந்து குழப்பமான ஒரு சூழலில் வந்து இருக்காங்க. இந்தியா இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை பிங்க் பால் டெஸ்ட் இந்த டே நைட் டெஸ்ட்டில் வந்து ஆடி இருக்காங்க அப்படின்னா 4 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து 2019 நம்ம கொல்கத்தா கிரவுண்டில் பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு டே நைட் டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த போட்டியில் virat kohli வந்து 136 ரன் வந்து அடித்தார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக அடிலைட் கிரவுண்டில் ஒரு டே நைட் மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த போட்டியில் இந்தியா வந்து மோசமாக வந்து தோல்வியை சந்திச்சிருந்தாலுமே கூட virat kohli 74 ரன் வந்து அடிச்சிருந்தார். ரஹானே வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணதுனால 74 ரன்ல ரன் அவுட் ஆனார் virat kohli. அதுக்கப்புறம் அகமதாபாத்தில் வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு டே நைட் டெஸ்ட் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா virat kohli வந்து 27 ரன்களை மட்டும்தான் அடிச்சிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து கடைசியாக இலங்கைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு டே நைட் டெஸ்ட் நடந்துச்சு. அதில் virat kohli 23 13 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே வந்து சொதப்பியிருக்காரு. அப்போ வந்து 4 டே நைட் மேட்ச்சில் 3 மேட்ச்சில் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. virat kohli 4 போட்டியிலையும் சேர்த்து மொத்தமாகவே ஒரு சதம் ஒரு அரை சதம் உட்பட 277 ரன்களை வந்து விளாசி இருக்காரு. அந்த வகையில் வந்து இது வந்து ஒரு நல்ல ரெக்கார்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பேட்டிங் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து அதில் வந்து பெரும்பாலும் நம்ம இந்தியாவில் தான் மேட்சஸ் வந்து நடந்திருக்கு. அதுலேயே virat kohli வந்து பெரிய ஒரு ஃபார்ம் வந்து காட்டலை. ஒரு செஞ்சுரி அடித்ததும் பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து அடிச்சிருக்காரு. அதனால வந்து virat kohli யை நம்பி மட்டும் நம்ம வந்து போக முடியாது. ROHIT பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து இந்த டே நைட் டெஸ்ட்டில் ஆடின அனுபவம் வந்து jaiswal உக்குலாம் வந்து கிடையாது. அதனால அவருக்கு வந்து ஒரு புதுவிதமான அனுபவமாக தான் இது வந்து இருக்க போகுது. அப்போ வந்து rohit sharma வந்து ஃபார்முக்கு வந்தால் மட்டும்தான், ரோஹிட்டும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த டே நைட் டெஸ்ட்டில் இந்தியா வந்து ஜெயிக்க முடியும். இப்போ அதுலேயும் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா rohit sharma வந்து 5வது இடத்துல வந்து ஆடக்கூடிய ஒரு பிளானில் இப்போதைக்கு வந்து இருக்காரு. ஓப்பனிங் வந்து ராகுல் jaiswal, 3வது இடத்துல subhman gill, 4வது இடத்துல virat kohli, 5வது இடத்துல தான் ROHIT வந்து வரப்போறாரு. ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி ROHIT வந்து ஆடுறாரு. அவரால் வந்து பொறுமையாக ஆட முடியுமா அப்படின்னு வந்து தெரியலை. ஸோ பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து ROHIT வந்து களம் இறங்குறாரு. அந்த ரிஸ்க்கை அவர் சமாளித்து KOHLIக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான். ஏன்னா 4வது இடத்துல KOHLI ஆடுவார், அவரை தொடர்ந்து ROHIT உள்ளே வரணும். அப்போ வந்து ROHIT KOHLI partnership நம்ம வந்து பார்க்கலாம். பட் இது ஒரு புறம் இருக்க ROHIT சின்னதாக சொதப்பல் பண்ணாலும் இந்திய அணிக்கு அது வந்து பெரிய சிக்கலாக வந்து மாறிடும். நன்றி.